தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய். மிளகாயில் வந்து farmer வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொரவனை. உங்களுக்கு வந்து இலையை வந்து இப்படி சுருக்கி இருக்கும். இது வந்து எதனால் சுருக்கி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன். பேன்லேயே உங்களுக்கு வந்து ரெண்டு பேன் வரும். ஒன்று வந்து மஞ்சள் பேன், இன்னொன்று வந்து கரும்பேன். ரெண்டுமே ஒரே பேன் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டேஜ் தான். கரும்பேன் ஆகிறதுக்கு முன்னாடி மஞ்சள் கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கரும்பேனாக மாறும். உங்களுக்கு வந்து க ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் பேன் மட்டும் செத்துருக்கும், கரும்பேன் வந்து செத்துருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரும்பேன் வந்து பறக்கக்கூடிய பேன், நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது கரும்பேன் வந்து உங்களுக்கு வந்து பறந்து போயிடும். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரும்பேன் வந்து உங்களுக்கு வந்து அதோட வாழ்வாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது டு முப்பது நாள். அந்த இருபது டு முப்பது நாள் வந்து ஒரு ஒரு பேனும் மினிமம் மினிமம் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து முப்பது டு மேக்சிமம் வந்து நூறு டு இரநூறு முட்டை வரைக்கும் இடும். அது எல்லாமே மறுக்க பேனாக கன்வெர்ட் ஆயிரும். அதனால் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து பேனை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அப்படி உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியுமே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப், உங்களுக்கு அமேசானில் ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். அது வந்து உங்களுக்கு வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பை விட அந்த கரும்பேனுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவ் ஆகுறது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். அந்த ப்ளூ கலர் என்ன இருக்குது அப்படின்னு போய் அதில் வந்து ஸ்டிக் ஆயிரும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து மோஸ்ட்லி கண்ட்ரோல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அந்த கரும்பேனை மு முழுமையாக உங்களுக்கு வந்து அந்த ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப்பில் விட்டதுக்கப்புறம் நம்ம ம மருந்தடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அதனால் வந்து கரும்பேன் ஆகிறதுக்கு முன்னாடியே மருந்து அடிக்கணும். சப்போஸ் கரும்பேன் ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் இன்டர்வலில் ஒரு ரெண்டு டோஸ் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேன் மேலே பட்டுரும். சப்போஸ் அதுக்கப்புறம் ஃபீட் ஆனாலும் செத்துரும். ஒரு சில இப்போ தண்ணி பாய்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பேன் மேலே மருந்து பட்டுச்சு, தண்ணிக்குள்ளே போய் அது இது பறந்து போய் உங்களுக்கு உக்காந்துருச்சு அப்படின்னா அது சாகாது. அதனால் மேக்ஸிமம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே இது பண்ணிடுங்க. இந்த ப்ளூ ஸ்டிக்கி ட்ராப்போட லிங்க் வந்து கீழே இது பண்ணுறோம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன காம்பினேஷன் போடலாம், எல்லோ த்ரிப்ஸுக்கும் பிளாக் த்ரிப்ஸுக்கு கேட்காது. உங்களுக்கு வந்து அதில் வந்து என்ன காம்பினேஷன் போட்டால் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு போ உங்களுக்கு வந்து காம்பினேஷன் உங்களுக்கு அதில் லிஸ்ட் பண்ணுறோம்.